EXAM VISION viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன தலைப்பு அப்படின்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு. நேற்று மத்திய அரசு ஒரு மிக முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்தியாவுல விரைவில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அதற்கான தேதி வந்து அறிவிக்கல. சரிங்களா? சோ இந்தியாவில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசாங்கமும், ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. மத்திய அரசும் அதுக்கு இது நாள் வரலும் அது சம்பந்தமா எந்த தகவலும் கொடுக்காம இருந்தாங்க. ஆனா நேற்று திடீரென மத்திய அரசு என்ன பண்ணிருக்காங்க, தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி குமார் என்ன பண்ணிருக்காருன்னா மத்திய மத்திய அமைச்சரவை கூட்டம் முடிந்த பின்பு இந்த தகவலை சொல்லியிருக்காரு. சாதிவாரி கணக்கெடுப்பு மிக விரைவில் நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதற்கான அறிவிப்பு சீக்கிரமா வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. ஆனா தேதி வந்து சொல்லல. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு மாநில அரசாங்கம், அதாவது மாநில அரசாங்கமும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலங்களும் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, பீகார், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், ஸோ இப்படி ஒவ்வொரு மாநிலங்களும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம மத்திய அரசு இப்போதான் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அது சார்ந்த தகவலை இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ள போலாம். முதல் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு நடத்தப்பட்டது. ஆஹ் இதுல இருநூத்தி எழுவத்தோரு மில்லியன் மக்கள் தொகை ஆஹ் இருந்ததா சொல்லியிருக்காங்க. அதாவது இருபத்தி ஏழு புள்ளி ஒரு கோடி. சரிங்களா? அதாவது இருபத்தி ஏழு கோடி பாப்புலேஷன்ஸ் அந்த டைம்ல இருந்ததா சொல்லியிருக்காங்க. இதுல பிசி பாப்புலேஷன்ஸ் வந்து எவ்வளோ, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட். சரிங்களா? பிசியோட பாப்புலேஷன் வந்து ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட். அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி, எஸ்சிக்களுடைய பாப்புலேஷன்ஸ் வந்து அதிக அளவுல இருந்ததாகவும், அதுல எஸ்சிக்கள் தவிர நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு இதர சாதிகள் இருந்ததா சொல்லியிருக்காங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு மக்கள் தொ சாதிவாரி கணக்கெடுப்பு மற்றும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இரண்டுமே எந்த பட்டியல்ல வருது அப்படின்னா மத்திய அரசு பட்டியல்ல வருது. மத்திய அரசு பட்டியல்ல எத்தனை துறைகள் இருக்கு அப்படின்னா தற்போது நூறு துறைகள் இருக்கு. சரிங்களா? நூறு துறைகள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சாதிவாரி மாதிரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. சரிங்களா? ஆனா இதன் முடிவு வந்து எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல தான் வெளியிடப்பட்டது. யார் வெளியிட்டானா அருண் ஜேட்லி. சரிங்களா? அப்போ அப்போது மத்திய அமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி தான் சாதிவாரி கணக்கெடுப்பு, அதாவது மாதிரி கணக்கெடுப்பு, அதாவது அது வந்து முழுமையான சாதி வாரி கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்ல முடியாது, அது சாதிவாரி மாதிரி கணக்கெடுப்பு தான் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதன் முடிவை தான் அருண் ஜேட்லி அவர்கள் வெளியிட்டார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல. இப்போ மாநிலங்களுக்கு வருவோம். மாநிலங்கள் ஒவ்வொரு மாநிலங்களும் வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி ஆல்ரெடி கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. தற்போது அதற்கான முடிவும் கிடைச்சிருக்கு. சரிங்களா? முதல்ல பீகார் மாநிலம் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. அதுல பீகார் மாநிலத்துல வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு எதிர்த்து நடத்தி பீகார் மாநிலம் நடத்திய சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது. ஸோ அந்த கேஸ்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் இருக்கு, ஸோ மாநில அரசு எப்படி நடத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. சரிங்களா? ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, அதாவது ரத்து செய்யப்பட்டது. சரிங்களா? அடுத்து தெலுங்கானா கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இரண்டாவது, அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இரண்டாவது மாநிலம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எழுபது பர்சன்ட் இடஒதுக்கீடும் சமீபத்துல அறிவிக்கப்பட்டது தெலுங்கானால. ஸோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஸோ அதுல எழுபது சதவீதம் இடஒதுக்கீடும் அறிவிச்சிருக்காங்க. அடுத்ததா தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா வந்து கோரிக்கை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு அறிவிச்சிட்டாங்க. சரிங்களா? அடுத்து இப்போ தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்க, சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபதுலயே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி குலசேகரன் தலைமையில, சரிங்களா, அதாவது முன்னாள் நீதிபதி குலசேகரன் தலைமையில ஒரு ஆணையம் ஃபார்ம் பண்ணாங்க. சரிங்களா? நீதிபதி குலசேகரன் ஆணையம் தமிழ்நாடு அரசு ஃபர்ஸ்ட் ஃபார்ம் பண்ணாங்க. அது வந்து அடுத்த கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஃபார்ம் பண்ணதுனால இதை அப்படியே விட்டுட்டாங்க. சரிங்களா? அப்போ தமிழ்நாடு அரசு தீர்மானம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆஹ் இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு புதிய அரசு பதவியேற்ற பின்பு தமிழ்நாடு அரசு என்ன பண்ணாங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றியது. சரிங்களா? சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. சரிங்களா? சோ இது மாதிரி தமிழ்நாடு அரசுடைய பங்கு இருக்கு. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்லி தமிழ்நாடு அரசு முன்னெடுத்த நடவடிக்கைகள் இதெல்லாம். சரிங்களா? சோ இதுக்கு முன்னாடியே சாதிவாரி கணக்கெடுப்பு ஆஹ் சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இடஒதுக்கீடு அளவில இந்தியாவிலேயே முதன்மையான மாநிலமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த வகையில அப்படின்னா, இந்தியாவிலேயே அதிகபட்ச இடஒதுக்கீடு கொடுக்கும் மாநிலம் நம்ம தமிழ்நாடு அரசு தான். அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஒட்டுமொத்தமா கொடுக்குறாங்க. சரிங்களா? சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கானா அரசு சாதிவாரி மாதிரி கணக்கெடுப்பு நடத்தி எழுபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. Thank you.